வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நாளைக்கு நடக்கூடிய டெட் பேப்பர் 2க்கு வந்து LCM HCFல இந்த டைப் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 2023 டெட் பேப்பர் 2ல கேட்டிருக்காங்க. 36க்கும் 48க்கும் நீங்க HCFையும் LCM கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு ரேஷியோ எடுத்துருங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாடல் நம்மள புக்கில் இருக்குதா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் பார்த்தா இது டிஎன்பிஎஸ்சி தான் 17/8/2025 நடந்த எக்ஸாமில் கேட்டு வச்சிருந்தாங்க. ஸோ இதே மாடல் வந்து 6th new புக்லையும் இருக்குது. அதாவது இங்கே பாருங்க 18 30 இதுக்கு வந்து HCFையும் LCM கண்டுபிடிச்சி ரேஷியோ எடுக்க சொல்கிறாங்க. ஸோ அப்போ மதிப்பு மட்டும் தான் மாற்றி கேட்டிருக்காங்க நம்ம டெட் எக்ஸாமில், கரெக்டாக? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2024 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது ஒரு 2022 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ புக்கில் ஒன்று தான் இருக்குது. அடிக்கடி டிஎன்பிஎஸ்சிலையும் டெட்லையும் கேட்கறதால ஸோ கண்டிப்பாக இதில் ஒரு கொஷின் கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. கரெக்டா? கரெக்டுப்பா. ஸோ இதை பற்றி தான் நம்ம ஷார்ட்கட்டில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. சரிப்பா, முதல் சொல்கிறேன், மேபி நீங்களே கூட ஹோம் ஒர்க்காக போட வேண்டியதாக இருக்கும். நான் இப்போ புக்கில் இருக்கிற சம்முக்கு வந்துடுறேன். இங்கே பாருங்கள், இது வந்து ஆப்ஷன் தேவைன்றதுக்காக நான் ஒரு ஓல்டு கொஷின் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதாவது 18 30 ஆகிய எண்களை மீ போ கா அப்படின்னா இங்க பாருங்க, உங்களுக்கு மேபி இங்க தெரியலன்னா இங்கிலீஷ்ல கண்டிப்பா கொடுத்துருப்பாங்க. இதுல கூட பாருங்க, இங்கிலீஷ்ல த HCF LCM கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ மேபி அது HCF LCM எனக்கு புரியல அப்படின்னா கன்ஃபியூஷன் வேண்டாம், இங்கிலீஷ்ல வந்து தெளிவா இருக்கும், அதை வச்சு பார்த்துங்க. ஸோ முதல் HCF கண்டுபிடிச்சணும், நெக்ஸ்ட் LCM கண்டுபிடிச்சணும், ரெண்டு மதிப்பையும் ரேஷியோ எடுக்கணும், இவ்வளவுதான். ஓகேவா? அது எப்படி பார்க்கலாமா? அங்க பாருங்க, முதல் வந்து பார்த்தீங்கன்னா 18 30, 18க்கும் 30க்கும் நான் என்ன பண்ண போறேன், HCF கண்டுபிடிக்க போறேன். முதல் HCF கண்டுபிடிங்க, ஈஸி. ஏன்னா அதை வச்சுக்கிட்டே LCM கண்டுபிடிச்சிடலாம். சொல்லட்டுமா? பாருங்க, முதல்ல HCF கண்டுபிடிக்கணும்னா இந்த ரெண்டு நம்பருக்கு ஒரு டானா வகுத்தல் போட்டணும். டானா வகுத்தல் போட்டுட்டு இப்போ டானா வகுத்தல்ல இருக்கிற எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், இதுல ரெண்டு நம்பர் இருக்கு, ரெண்டு நம்பருமே காமனா ஒரு வாய்ப்பாடுல வகுப்படணும். அதாவது காமனா ஒரு வாய்ப்பாடுல வரணும். வந்தா ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்ல வராதுன்னா ஆன்சர் ஒண்ணுன்னு மாறிடும். ஓகேவா? அப்ப இங்க பாருங்க, 18ம் 30ம் மூணாம் வாய்ப்பாடுல வரும். கரெக்டா? அப்ப நான் என்ன பண்றேங்க பாருங்க, மூணாம் வாய்ப்பாடுல 18 வருது, 30 வருது. அப்ப 18 எத்தாவது நம்பர்ல வருது? 6 3 18, 13 30. இங்க நீங்க என்ன பாருங்களேன், இந்த 10ஐயும் 3ஐயும் பெருக்குனா 30ன்னு வரும், 6ஐயும் 3ஐயும் பெருக்குனா 18ன்னு வரும். அதாவது எந்த வாய்ப்பாடுல வருமோ அது வந்து இந்த பிளேஸ்ல எழுதணும், அந்த வாய்ப்பாடில் இப்போ மூணாவது வாய்ப்பாடில் எந்த நம்பரில் வருன்றத கீழே எழுதணும். இவ்வளோதான், பெரிய விஷயம்லாம் இல்லை, கன்ஃபியூஷனே தேவையில்லை. ஓகே, புரியுதா? ஓகே. இப்போ நமக்கு புதுசாக 6 10ன்னு ரெண்டு நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ இதனால நான் என்ன பண்ணுறேன், இதுக்கு ஒரு டானா வகுத்தல் போட்டுறேன். போட்டுட்டு கொஞ்சம் திங்க் பண்ணுறேன். என்ன திங்க் பண்ணுறேன், அதாவது இந்த 6ம் 10ம் காமனாக ஒரு வாய்ப்பாடில் வருமா அப்படின்னு பார்க்கணும். வரும், ரெண்டாவது வாய்ப்பாடில் வருமே. ஸோ அப்போ எந்த வாய்ப்பாடில், ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும். அந்த ரெண்டு வெளியே எழுதிக்கிறேன். ரெண்டாவது வாய்ப்பாடில் 6ன்றது எங்கே வரும்? 6, அதாவது 3 2 6, 3 2 பெருக்குனா 6 வருது. ஸோ 3 2 6, 5 2 10 அப்படின்னு வரும். அப்படி இல்லைன்னா இந்த 6ல் பாதி 3, 10ல் பாதி 5ன்னு போட்டுருங்க, தப்பே கிடையாது. ஓகே, இது வரைக்கும் புரியுதா? இப்போ நமக்கு புதுசாக 3 5ன்னு கிடச்சிருக்கு. இந்த 3 5 ஒரு வாய்ப்பாடில் வருமானு பாருங்க. வரும்னா ஒரு டானா வகுத்தல் போட்டு இப்போ போட்ட மாதிரி போடுங்க. வராதுன்னா அதை அப்படியே விட்டுருங்க. அது ஓகேவா? வராது அப்படின்னா அதோட விட்டுட்டு இப்போ வெளியில இருக்குது பார்த்தீங்களா, வெளியே இது பாருங்க, இந்த 3 2 இந்த வெளியில இருக்கிற நம்பர்ஸை மட்டும் பெருகுனா அதாங்க HCF. நான் இங்கே கீழே வந்து எழுதுறேன். HCF வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே என்னென்ன நம்பர் இருக்கு பாருங்க, இந்த 3 2 இருக்கா, அதை மட்டும் பெருங்க. 3ஐயும் 2ஐயும் நான் பெருகுனா 3 6 அப்படின்னு வரும். அப்போ HCF 6 கண்டுபிடிச்சிட்டோன்னா ரைட்டு. இப்போ நெக்ஸ்ட்டு LCM கண்டுபிடிக்கணும். ரொம்ப சிரமம் இல்லை, அப்படியே இருங்க. இப்போ LCM கண்டுபிடிக்கணும்னா அங்கே பாருங்க, ரொம்ப ஈஸி. இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிங்கல்ல, இதில் இந்த 3 6ம் காமனாக எந்த வாய்ப்பாடில் வராதுன்னு அப்படியே விட்டுட்டோம். கரெக்டா? இப்போ இங்கே பாருங்க, இந்த அவுட்டரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அவுட்டரில் இருக்கிற நம்பர் மொத்தத்தையும் பெருக்குனா அதான் LCM முடிஞ்சு போச்சு. ஸோ சைடில் இருக்கிற பெருக்குனா HCF, அவுட்டரில் இருக்கிற எல்லா நம்பரையும் பெருக்குனா LCM. அவ்வளோதான். நான் தான் சொன்னேன் ஒரே ஸ்டெப்ல எல்லாத்தையும் போட்டுடலான்னு. ஓகேவா? அப்போ இங்கே பாருங்க, 3 இன்ட்டு 2 இன்ட்டு, அதுக்கப்புறம் இங்கே பாருங்க வந்து 3 இன்ட்டு 2 இன்ட்டு 3 இன்ட்டு 5. சரிங்களா? 3 இன்ட்டு 5, அவ்வளோதான். இதை பெருக்குனா அதுதான் LCM. இப்போ கிளியராக புரியுதுங்களா? இங்கே பாருங்க, 1 3 3, 2 3 6, 6 3 18, 18 கூட 5 பெருக்குனா 90. 18, அதாவது 5 கூட எந்த நம்பர் பெருக்கிறீங்களோ அதை பாதி ஆக்கி ஒரு 0 போட்டுக்கலாம். ஸோ 18னா 5ஆல் பெருக்க போறோம்னா 18ல் பாதி 9, ஒரு 0 போட்டுங்க, 90, அவ்வளோதான். அப்போது LCM வந்து பார்த்தீங்கன்னா 90 அப்படின்னு கிடைச்சிருக்கு. இப்போ கேள்வி என்ன, ரேஷியோ எடுக்கணுமா? எதுக்கு? இந்த ரெண்டு நம்பருக்கும். முதல்ல HCF. இங்கே பாருங்க, அவங்க சொன்ன பிரகாரம் போடுங்க, கரெக்டாக வரும். சரிங்களா? முதல் HCF, next LCM, இதுக்கு ரேஷியோ எடுக்கணும். ஓகேவா? அப்போ HCF எவ்வளோ? இங்கே பாருங்க, HCF வந்து 6, ரேஷியோ 90 LCM. இப்போ இந்த மாதிரி ரேஷியோ போட்டால் இது எப்படி இருக்கு தெரியுமா? கற்பனையில் நினச்சிங்க. இது எப்படி இருக்குன்னா மேலே 6 இருக்கு, கீழே 90 இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை சுருக்க முடியல, சுருக்குங்க.
இங்கே பாருங்க, 1 3 3 2 3 6 3 3 9 30ன்னு வரும். 2ல் பாதி 1, 30ல் பாதி 15ன்னு வரும். அப்போ மேலே 1 இருக்குது, கீழே 15ன்னு இருக்குது. அப்போ 1:15. புரியுதா? இங்கே இப்படி அடிக்கணும், பட் அவங்களுக்கு புரியறதுக்காக அப்படி போட்டேன். அப்போது 1:15 தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சு. ஓகேவா? பார்க்கலாமா கரெக்டாக இருக்கான்னு? இங்கே வாங்க, எந்த கணக்கு இது இருக்கு பாருங்க. ஸோ 1:15 ஆப்ஷன் ஏ தான் சரியானது. முடிஞ்சு போச்சு. இதில் வந்து புரியுதா? ஈஸி தானே? புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி, டக் டக்குன்னு போட்டுடலாம். சப்போஸ் இன்னும் கொஞ்சம் புரியல சார், இன்னும் ஒரு ரெண்டு கணக்கு போட்டால் தெளிவாக புரியும் சார் அப்படின்றவங்களுக்கு இன்னொரு கணக்கும் போடுறேன். நான் டெட்டில் கேட்ட கொஷின் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காகவே தாரேன். சரியா? இது பாருங்க, இந்த கொஷின் பார்ப்போம். இது டிஎன்பிஎஸ்சியில் கேட்டது தான். நம்ம ஆன்சருங்க வெரிஃபை பண்ணிக்கலாம். சரிங்களா? 12க்கும் 12 மற்றும் 18 எண்களின் மீபேகா மற்றும் மீசிமா இன் விகிதம் காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது என்னன்னா 12க்கும் இங்க பாருங்க, 12க்கும் 18க்கும் நீங்க என்ன பண்ணணும்? முதல்ல HCF கண்டுபிடிக்கணும், நெக்ஸ்ட் LCM கண்டுபிடிக்கணும். அதை ரெண்டுத்தையும் கண்டுபிடிச்சி ரேஷியோ போட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்போ நான் என்ன பண்ண போறேன்? ஃபர்ஸ்ட் HCF கண்டுபிடிக்க போறேன். HCF கண்டுபிடிக்கணும்னா ஒரு டானா வகுத்தல் போட்டுங்க. டானா வகுத்தல் போட்டுட்டு இந்த 12ம் 18ம் டானா வகுத்தல்ல இருக்கிற இந்த ரெண்டு நம்பரும் காமனா ஒரு வாய்ப்பாடுல வரும்னா ஒரு ஸ்டெப் இறங்கும், வராதுங்க அப்படின்னா ஆன்சர் 1ன்னு மாறிடும். ஓகேவா? ஆனா 12ம் 18ம் மூணாம் வாய்ப்பாடுல வரும். ஓகேவா? எந்த வாய்ப்பாடுல வருதோ அதை இங்க இங்க இந்த சைட்ல எழுதுங்க. மூணாம் வாய்ப்பாடுல 12ன்றது எங்க வரும்? 4 3 12, அப்ப 4. புரியுதா? அடுத்தது 6 3 18. சூப்பருங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? நமக்கு புதுசா 4 6ன்னு கிடைச்சிருக்கு. ஒரு டானா வகுத்தல் போட்டுருங்க. டானா வகுத்தல் போட்டு இந்த 4ம் 6ம் ஒரு வாய்ப்பாடுல வருமா அப்படின்னு பார்க்கணும். கண்டிப்பா வரும், ஏன்னா ரெண்டாம் வாய்ப்பாடுல வரும். கரெக்டா? அப்ப 4 6 ரெண்டாம் வாய்ப்பாடுல வரும். அப்ப 2 இங்க போட்டுக்கலாம். கரெக்டா? 4ல பாதி 2, 6ல பாதி 3. இப்போ 2 3ன்னு ரெண்டு நம்பர் கிடைச்சிருக்கு. இது எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, பக்கத்து பக்கத்து நம்பர் வந்தாவே ஒரு வாய்ப்பாடுல வரவே வராது. அப்போ இதோட ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஒருவேளை இது ஒரு வாய்ப்பாட்டில் வரும்னா இப்படி ஒரு டானா வகுத்தல் போட்டு கீழே நம்பர் போடலாம். பட் வராது. பக்கத்து பக்கத்து நம்பர் வந்தாவே நீங்க அது ஒரு வாய்ப்பாட்டில் வராதுன்னு முடிவு பண்ணிடலாம். இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்ணும்? HCF பாருங்க, இங்கே எழுதுறேன். எனக்கு இப்போ முதல்ல HCF தேவை. HCFனா இங்கே பாருங்க, அவுட்டரில் இருக்கு பார்த்தீங்களா? இந்த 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 வெளியே இங்கே சைடில் என்னென்ன நம்பர் இருக்கோ சைடில் இருக்கிற நம்பரை மட்டும் பெருக்கணும். 3ஐயும் 2ஐயும் பெருக்குனா அதுதான் HCF. அப்போ 3 × 2, 1 3 3 2 3 6. நெக்ஸ்ட்டு LCM கண்டுபிடிக்கணும். LCM கண்டுபிடினா அது ரொம்ப ஈஸி. இது பாருங்க, இப்போ மேபி இது ஒரு இது ஸ்டெப்புன்னா வரும். பட் இந்த 2 3 என்ன வராது, எந்த ஒரு வாய்ப்பாட்டே வராது இல்லையா? அப்போது இதை அப்படியே விட்டுட்டு அவுட்டரில் இருக்கு பாருங்க, அவுட்டரில் இது பாருங்க, இந்த அவுட்டரில் இருக்கிற எல்லா நம்பரையும் பெருக்குனா அதுதான் எல்சிஎம்ங்க. முடிஞ்சிடுச்சு. அப்போ இங்கே பாருங்க 3 இன்ட்டு 2, இங்கே பாருங்க 3 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு அதுக்கப்புறம் 3. சரிங்களா? ஓகே, முடிஞ்சிடுச்சு. இப்போ பெருக்கலாமா? இங்கே பாருங்க, 1 3 3 2 3 6, 6 2 12, 12 3 எவ்வளோ வரும் பாருங்க, 12 3 36, 12 12 24, 24 1 12 36 அப்படின்னு வரும். அப்போது LCM வந்து 36ன்னு வருது. ஓகே ரைட்டு, 36 32 36 தான். சரிங்களா? ஓகே, 12 12 24, 24 ஒரு 12 36. ரைட்டு. இப்போ என்னன்னா முதல் இங்கே பாருங்க, சொல்லி இருக்கிறது முதல்ல HCFக்கும் நெக்ஸ்ட் LCMக்கும் ரேஷியோ எடுக்கணும். ஸோ HCF எவ்வளோ? 6, LCM எவ்வளோ? 36. சுருக்க முடிஞ்சா சுருக்கிடுங்க, இல்லைன்னா இதான் ஆன்சர். ஸோ இது எப்படி கற்பனையாக நினச்சி சொன்னேன், மேலே இங்கே முதல்ல இருக்கிற 6 மேலேயும் ரெண்டாவதாக இருக்கிற 36 கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ அடிக்கலாம்ல, 1 6 6 6 6 36. அப்போ மேலே 1 வரும், கீழே 6 வரும். அப்போ 1:6 தான் ஆன்சர். ஓகே, இப்போ இருக்குதான்னு பார்க்கலாமா? 1:6. இதை பாருங்க, தெளிவாக வருதுங்க, கிளியராக புரிஞ்சிச்சுங்களா? சூப்பர். அடுத்த கேள்வி இதை பாருங்க, நம்ம குரூப் 4ல் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, 2024 குரூப் 4, அதை பார்த்து முடிச்சிருவோம். சரிங்களா? இங்கே இருக்குது, நவுத்திடலாம், இதை அழிச்சிடுறேன், இது போன கணக்கு போட்டது. சரியா? ஓகே, இங்க பாருங்க, இதுல என்ன கேள்வினா 7 மற்றும் 13 ஆகிய எண்களின் மீ பே பா மற்றும் மீ சி மாவின் விகிதம். சூப்பர். இப்போ என்ன கேட்டிருக்காங்க, 7க்கும் 13க்கும் முதல்ல HCF கண்டுபிடிங்க, நெக்ஸ்ட் LCM கண்டுபிடிங்க, அதுக்கு ரேஷியோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணலாம், முதல்ல நம்ம HCF கண்டுபிடிக்க போகிறோம். என்ன நம்பரு? 7 13, ரெண்டு நம்பர். இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் ஒரு டானா வகுத்தல் போட்டுருங்க. போட்டுட்டு 7ம் 13 ஒரு வாய்ப்பாட்டில் வருமானு பாருங்களேன். எந்த வாய்ப்பாட்டிலையும் வராது. 7 ஏழாம் வாய்ப்பாட்டில் மட்டும்தான் வரும், 13 13ஆம் வாய்ப்பாட்டில் மட்டும்தான் வரும். ஏன்னா இது ரெண்டும் பிரைம் நம்பர். ஸோ நமக்கு பிரைம் நம்பர் தெரியலனா கூட 7ம் 13 ஒரு வாய்ப்பாட்டில் 100% வராது. அப்போ ஒரு வாய்ப்பாட்டில் வரலன்னா ஆன்சர் 1 ஆயிடும். எதுக்கு? HCF. இப்போ இங்க பாருங்க, நான் முடிஞ்சிடுச்சு. HCF வந்து பார்த்தீங்கன்னா 1. இப்போ HCF 1 கிடைச்சதால LCM வேலை ஈஸி. LCMனா இப்போ HCF 1ன்னு வந்துச்சா, இப்போ என்னன்னா அங்க பாருங்க, இங்க HCF 1ன்னு ஆனதால LCM கண்டுபிடிக்கணும்னா இந்த 7ஐயும் 13ஐயும் பெருக்குனா முடிஞ்சு போச்சுங்க. 7ஐயும் 13ஐயும் பெருக்குனா ஆன்சர் LCM. ஓகேவா? இப்போ 7 கூட 13 பெருக்கணும். 17 70, 3 7 21, மனசுலேயே கூட்டலாம். 1 7னா 8 9ன்னு வரும், 91 அப்படின்னு வரும். அப்போ இங்க என்ன கேள்வி, ரேஷியோ எடுக்கணுமா? முதல்ல HCFக்கும் நெக்ஸ்ட் LCMக்கும் ரேஷியோ எடுக்க சொல்றாங்க.
HCF 1ன்னு வந்துருச்சு, LCM 91ன்னு வந்துருச்சு. இப்போ சுருக்க முடிஞ்சால் சுருக்குங்க, இல்லைன்னா ஆன்சர் முடிஞ்சிருச்சு. சுருக்க முடியாது, ஏன்னா 1 வந்துட்டாவே சுருக்க முடியாது. அப்போ 1:91, 1:91 பாருங்க, 1:91 ஆப்ஷன் ஏ தான் சரியானது. இப்போ கிளியர் கட்டாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு இந்த சம் ஹோம்ஒர்க் தரேன், நீங்களே போடுங்க. இது ஆயிடுச்சுட்டுமா? இது 2023 டெட் பேப்பரில் 2ல் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள், நான் கீழே ஆன்சர் போடுங்க, நான் கரெக்டாக தப்பான்னு பார்த்து சொல்கிறேனே. ஓகே, 36 மற்றும் 48 ஆகிய எண்களின் மீபேகா மற்றும் மீசிமா வின் விகிதமானது அப்படின்னு கேட்டுட்டாங்க. சரிங்களா? ஸோ போடுங்க. முதல்ல இந்த 36க்கும் 48க்கும் HCF கண்டுபிடிங்க. நெக்ஸ்ட் LCM கண்டுபிடிங்க. ரெண்டு நம்பரையும் ரேஷியோ எடுங்க. முதல் HCF தான் வைக்கணும், ரெண்டாவது தான் LCM வைக்கணும். அதை ரேஷியோ எடுத்தீங்கன்னா ஆன்சர் வந்துடும். ஆப்ஷன் ஏ 1:12, பி 12:1. பாருங்க, இதான் இதுவே ஒரு மேபி இப்போ 1 12ன்னு கிடைக்குதுன்னு வச்சுங்க. இந்த இடத்துல பாருங்க, இது முதல் 1ங்க, ரெண்டாவது 12. ஆப்ஷன் பியில் முதல் 12, ரெண்டாவது 1. ஸோ கேர்ஃபுல்லாக போடணும். முதல் HCF, ரெண்டாவது LCM. ஓகேங்களா? அடுத்தது 1:21, அடுத்தது 2 1:21, இப்போ 21:1. ஓகே, புரியுதுங்களா? ஸோ கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.